இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாய்களை குறித்தும் பன்றிகளை குறித்தும் தான் பார்க்க போகிறோம். என்னடா நாயின்னு சொல்றியா அவன் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் உண்மையில நாய் தான் என்று. இந்த நாய்ங்கிறது நான் சொல்லலை, அதை பவுல் தான் பிலிப்பியரில் சொல்லியிருக்கிறார், நாய்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று. வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க.
பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம்.
இதில் வந்து ரத்னபால் ஐயா வந்து என்ன போதிக்கிறார் என்றால், போதகர்னா நாங்கள் ஒரு பெரிய ஆள், விசுவாசிகள்னா நீங்கள் ஒரு கிளி கீழே கீழ் ஜாதி, நாங்களாம் மேல் ஜாதி, எங்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் டிஸ்டன்ஸ் உண்டு அப்படின்னு அவர் பேசுகிறத நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க. ம் எப்படி இந்த பிராமணர்கள் பண்ணினார்களோ எக்ஸாக்டாக அதை விட மோசமானதை வந்து இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சேனலில் இங்கே பாருங்கள், என்னுடைய எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம போதகர் தான் உங்கள் அந்தி கிறிஸ்து. இப்படிப்பட்ட போதகர்கள் வந்து விசுவாசிகளை கொத்தடிமைகளாக வைத்து கொண்டிருக்கிறார்.